நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
மெட்ரிகுலேஷன் இட ஒதுக்கீடு வாக்குறுதியை அரசு கண்டிப்பாக நிறைவேற்றும் ஜம்ரி. பேத்தியின் பட்டமளிப்பு விழாவிற்கு லண்டன் செல்ல முஹிடினுக்கு தற்காலிக கடப்பிதழ் வழங்கப்பட்டது. நாடாளுமன்ற இருக்கைகளை காலி செய்ய சபாநாயகரிடமிருந்து உத்தரவு வராது, 6 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நம்பிக்கை. சஆ ஆலயத்தின் கூரை அமைக்கும் பணியை நிறுத்தியது சிகம நில அலுவலகம். வயது குறைந்த பெண்ணை பாலியல் வல்லுறவு புரிந்த கனரக ஓட்டுநருக்கு எதிராக குற்றச்சாட்டு.
மெட்ரிகுலேஷன் இடஒதுக்கீட்டு வாக்குறுதியை அரசு கண்டிப்பாக நிறைவேற்றும் என்று உயர்கல்வி அமைச்சர் Datuk Seri doctor Zambry Abdul Kadir கூறினார்.
SPM தேர்வில் 10A அல்லது அதற்கும் மேல் எடுக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் மெட்ரிகுலேஷன் கல்வி வாய்ப்பு வழங்கப்படும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்திருந்தார். பிரதமரின் இந்த வாக்குறுதி குறித்து பல கேள்விகள் எழுந்து வருகிறது. இவ்விவகாரம் தொடர்பில் கேள்வி கேட்பவர்கள் கவலைப்பட வேண்டாம், ஏனெனில் அரசாங்கம் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற தயாராக உள்ளது. மேலும் அது வெறும் அனுமானம் அல்ல என்று அவர் கூறினார். மெட்ரிகுலேஷன் விவகாரத்தில் இதற்கு முன் பல சர்ச்சைகள் இருந்திருக்கலாம். இப்பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் பிரதமர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து கேள்வி எழுப்பாமல் மாணவர்களுக்கு இடம் கிடைப்பதை உறுதி செய்வதுதான் அனைவரின் இலக்காக இருக்க வேண்டும் என்று ஜம்ரி கூறினார்.
பேத்தியின் பட்டமளிப்பு விழாவிற்கு லண்டன் செல்ல தான்ஸ்ரீ முஹிதீன் யாசினுக்கு தற்காலிகமாக கடப்பிதழ் வழங்குவதற்கான விண்ணப்பத்திற்கு கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றம் அனுமதியளித்துள்ளது.
இந்த விண்ணப்பத்திற்கு அரசு தரப்பில் ஆட்சேபனை இல்லாததால் கடப்பிதழை அவரது வழக்கறிஞர் மூலம் முன்னாள் பிரதமரிடம் ஒப்படைக்க நீதிபதி ரோசினா அயூப் அனுமதித்தார். கடப்பிதழ் என்று முஹிடின் யாசினிடம் ஒப்படைக்கப்பட்டது. அது வரும் ஆகஸ்ட் 20ஆம் தேதி நீதிமன்றத்திற்கு திரும்ப வேண்டும் என்று அவர் கூறினார். முன்னதாக முஹிடின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் டத்தோ கே குமரேந்திரன் தனது வாடிக்கையாளர் ஜூலை 19ஆம் தேதி லண்டன் செல்வதாகவும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி Malaysia திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்தார்.
தாங்கள் வகித்து வரும் நாடாளுமன்ற இருக்கைகள் காலியானதாக மக்களவை சபாநாயகர் தான்ஸ்ரீ ஜஹாரி அப்துல் அறிவிக்க மாட்டார் என்று தாங்கள் எதிர்பார்ப்பதாக பெர்சத்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட 6 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டாக அறிவித்தனர்.
நாங்கள் இன்னும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறோம். பிரதமர் அன்வாருக்கு ஆதரவு தெரிவித்த காரணத்தால் எங்களை பெர்சத்து கட்சியிலிருந்து நீக்கிவிட்டனர் என்று அவர் தெரிவித்தார். கூட்டரசு அரசமைப்பு சட்டத்தின் செக்ஷன் 69 கீழ் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களவை உறுப்பினராக இருக்கும் அதே வேளையில் அவர்கள் ஒரு அரசியல் கட்சி உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அல்லது ராஜினாமா செய்தாலோ அல்லது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாலோ அவர்களின் இடங்கள் காலியாகிவிடும். இதனால் அந்த கட்சி உறுப்பினராக அவர்கள் இருக்க வேண்டும். எவ்வாறாயினும் எம்பிக்கள் தங்கள் கட்சியால் பதவி நீக்கம் செய்யப்பட்டால் தங்கள் இருக்கைகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நெங்கிரி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஜொஹாரியின் சட்டமன்றம் காலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் நெங்கிரியில் சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. ஜொஹாரி குவா மூசா நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறார்.
செகாமாட் நில அலுவலகம் சாஆ ஆலயத்தின் கூரை அமைக்கும் பணியை நிறுத்தியுள்ளது. ஜொஹர் சாஆவில் அமைந்திருக்கும் அன்னை தேவஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம் கடந்த 94 வருடமாக இங்குள்ள மக்களின் நம்பிக்கைக்குரிய வழிபாட்டு தலமாகும்.
கடந்த ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்தில் ஆலயத்தில் பல சேதங்கள் ஏற்பட்டது. இவற்றை சீர் செய்ய மக்களின் நன்கொடையை வைத்து ஆலயத்தின் கூரையும் தரையில் பளிங்குகள் பொருத்த ஆலய நிர்வாகம் முடிவு செய்தது. கடந்த 18/4/2024 லாபிஸ் ஊராட்சி மன்றத்திடம் இதற்கு அனுமதி கோரப்பட்டது. ஆலயத்திற்கு உட்பட்ட பகுதியில் கூரை மாற்றலாம் என்று வாய்மொழியாக அனுமதியை ஊராட்சி மன்ற அதிகாரி வழங்கியதாக ஆலய தலைவர் கார்த்திகேசு கூறினார். இந்நிலையில் மே மாத இறுதியில் இக்கூரை அமைக்கும் பணியை லாபிஸ் ஊராட்சி மன்றம் நிறுத்தியதாக ஆலய அர்ச்சகர் பிரேம்குமார் தெரிவித்தார். 24/6/2024 சிகாமாட் மாவட்ட நில அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் இவ்வாலயத்திற்கு நிலப்பட்டா இல்லாததால் எவ்வித மேம்பாட்டு பணியும் மேற்கொள்ள முடியாது எனவும் தொடர்ந்து எவ்வித பணியும் அங்கு நடைபெறக்கூடாது எனவும் தெரிவிக்கப்பட்டதாக கார்த்திகேசு தெரிவித்தார். இது தொடர்பாக பெக்கோ சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு தான் சாங், மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் மாண்புமிகு ரவீன்குமார், ஜோகூர் மாநில மந்திரி பசாரின் சிறப்பு அதிகாரி மதிப்புமிகு தீபா ஆகியோரிடத்தில் அனைத்து ஆவணங்களும் வழங்கி இச்சிக்கலை தீர்க்க கேட்டுக்கொண்டதாகவும் இதுவரை சாதகமான பதில் ஏதும் கிடைக்காத நிலையில் இது மக்கள் போராட்டமாக மாற வாய்ப்புள்ளதாக ஆலய தலைவர் கோடி காட்டினார். கடந்த 94 ஆண்டுகளாக இவ்வாலயத்தில் வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு இந்த அரசு தரப்போகும் பதில் என்ன? பழுதான கூரையை சரி செய்வதால் சட்ட ஒழுங்கு கெட்டு போகுமா? இத்துணை வருடங்களாக இருந்த ஆலய நிலத்தில் மாவட்ட நில அலுவலகம் பொருந்திய யாரும் உட்பிரவேசிக்க கூடாது எனும் அறிவிப்பு பலகையின் அர்த்தம் என்ன என்று அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைக்கின்றனர் இவ்வாலயத்தின் உறுப்பினர்கள்.
கடந்த மார்ச் மாதம் இளம் பெண்ணை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்திய கனரக ஓட்டுநருக்கு எதிராக கொத்தாபாரு செஷன்ஸ் நீதிமன்றத்தில் இன்று குற்றம் சாட்டப்பட்டது.
நீதிபதி ஜுல்கிஃப்லி அப்லா முன்னிலையில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது குற்றஞ்சாட்டப்பட்ட முகமது ஷாஃபிக் ஐமான் குற்றத்தை மறுத்து விசாரணை கோரினார். குற்றச்சாட்டு அடிப்படையில் மார்ச் 22ஆம் தேதி குற்றஞ்சாட்டப்பட்ட அந்த ஓட்டுநர் 13 வயதுடைய இளம்பெண்ணை ஒரு குடியிருப்பு பகுதியில் இந்த குற்றத்தை புரிந்ததாக தெரிவிக்கப்பட்டது. குற்றவியல் சட்டம் செக்ஷன் 376இன் கீழ் அவ்வாடவருக்கு எதிராக குற்றஞ்சாட்டப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 10 வருடங்கள் முதல் 30 வருடங்கள் வரையிலான சிறை தண்டனை அல்லது பெரம்படி அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம். இந்த வழக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் 4ஆம் தேதி மீண்டும் செவிமடுக்கப்படும் என்று நீதிமன்றம் தெரிவித்தது.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.